கோவிலுக்கு சோலார் மின் விளக்கு தேவைப்படுதுங்க. வாங்கி கொடுக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் முன் வரலாம். கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி குப்பையில இருந்த அந்த திருமேனி மீட்டெடுக்கப்பட்டு ஊர் மக்கள் ஒத்துழைப்போட இன்னைக்கு கருவறைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்குங்க. கோவை அரண்மனை அறக்கட்டளை மற்றும் அறியாத ஆலயங்கள் இணைந்து இந்த திருப்பணியை வந்து பண்ணிக்கிட்டு வர்றோம். 3 சோலார் விளக்குகள் தேவைப்படுதுங்க. ஏன்னா இதுக்கு வந்து கரண்ட் இல்லை. இப்போ நாளைக்கே நம்ம வந்து இந்த கோவிலை கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாலை வேளையில யாராவது வந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும்னா இங்க வந்து வெளிச்சம் கிடையாது. அதனால வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் சோலார் மின் விளக்கு 3 விளக்கு தேவைப்படுது. வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயம் ஒரு புண்ணிய காரியமா இருக்குங்க. அதனால யாராவது இந்த காணொலி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருத்தவங்க பார்வைக்கு போச்சுன்னா நிச்சயம் அந்த விளக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலுடைய குடமுழுக்கு 17 சனவரி 17 நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ஒரு இன்னும் ஒரு 10-20 நாட்கள் வேலை இருப்பதனால இன்னொரு 10 நாளைக்கு மேல போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கூடிய விரைவில் அது என்ன தேதி அப்படின்றதையும் நாங்க தெரிவிக்கிறோங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் புதுக்கோட்டை கிராமத்துல இப்படி ஒரு கோவிலுடைய பணி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.